Hi friends, welcome to our channel Kalam Dreams Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தினம் ஒரு அறிவியல் பாடம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டெய்லி என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா ஒவ்வொரு லெசனாக வந்து கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஒரு கால் மணி நேரம் அந்த மாதிரி வந்து டைம், ஏன்னா ஒர்க்குக்கு போயிட்டு வரவங்களும் ஃபாலோ பண்ணுவீங்க. ஸோ எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி தான் வந்து கால் மணி நேரத்துக்கு ஒரு டைம் வந்து ஒரு லெசன் அப்படின்ற மாதிரி வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா டெய்லியும் போட்டுட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணால் ஈஸியாக எக்ஸாம்குள்ளே சயின்ஸையும் வந்து பார்த்துட்டு போயிடலாம். ஓகேங்களா? ஸோ பத்து கொஷின் அட்டன் பண்ணுற இடத்துல ஒரு அஞ்சு கொஷின் அட்டன் பண்ணால் அஞ்சு மார்க் அப்படின்றது நம்மளுடைய ரேங்கை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும் இல்லையா? ஸோ அதுக்காக தான். ஓகேங்களா? சரி வாங்க பார்க்கலாம். நம்ம வந்து எப்பயுமே என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு லெசன் எடுத்துட்டோம்னா அந்த லெசனில் இருக்கக்கூடிய box question plus book back question. ஓகேங்களா? இது ரெண்டையும் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா தொடர்ந்து வந்து வீடியோஸில் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஃபுல் லெசன் போடலாமே அப்படின்னா கண்டிப்பாக போடலாம். ஆனால் வந்து ஃபுல் லெசன் போட்டோம் அப்படின்னா மினிமம் வந்து ஒன் ஹவராச்சும் ஆகும் ஒரு லெசன் படிக்க. அப்போ வந்து ஒன் ஹவர் அப்படிங்கும்போது ஒர்க்குக்கு போயிட்டு வரவங்களுக்கு கிடைக்கிறது ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தான் படிக்க டைம் இருக்கும். ஸோ சயின்ஸுக்கு ஒன் ஹவர் வந்து அவங்களால ஒதுக்க முடியாது. ஸோ அவங்களுக்கு யூஸ் ஆகணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் வந்து போடுறோம். நாங்கள் போடும்போது என்ன பண்ணுங்க அப்படின்னா அந்த வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணிடுங்க. வாட்ச் பண்ணிவிட்டு டைம் இருக்கவங்க ஃபுல் டைம் ஆஸ்பிரண்ட்டாக இருக்கீங்க, எனக்கு டைம்லாம் இருக்குது அப்படின்றவங்க இதே லெசனை என்ன பண்ணுங்க அப்படின்னா இன்றைக்கி படிச்சு வச்சிருங்க. ஓகேங்களா? ஏன்னா நாங்கள் டெய்லி ஒரு லெசன் தான் போடுறோம். ஸோ ஃபாலோ பண்ணிங்கன்னா ஈஸியாக என்ன பண்ணிடலாம், நீங்கள் லெசன்ஸை வந்து முடிச்சாலும் ஒர்க்குக்கு போயிட்டு வரவங்க அட்லீஸ்ட் பாக்ஸ் கொஷின் புக் பேக் மேட்ச் முடிச்சிடலாம். ஓகேங்களா? சரி வாங்க பார்க்கலாம். தாவரம் மற்றும் விலங்கு ஹார்மோன்கள். ஓகேங்களா? இதில் வந்து நாளமில்லா சுரப்பி மண்டலம் இது பற்றிலாம் வரும் டீட்டெயில்ஸ். ஸோ இது வந்து சிலபஸில் கவர் ஆகக்கூடிய ஒரு லெசன். ஓகேங்களா? டென்த்தில் இருக்கக்கூடிய சிக்ஸ்டீன்த் லெசன் இது. ஓகேங்களா? ஓகே வாங்க பார்க்கலாம். ஓகே பாருங்கள், உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ் கொஷின் அண்டு புக் பேக்னு ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஓகேங்களா? மற்றெல்லாம் ஜஸ்ட் ஒன் டைம் ரீட் பண்ணணும், கண்டிப்பாக இல்லைன்னா சொல்ல முடியாது. ஓகேங்களா? சுத்தமாக சயின்ஸே படிக்காதவங்களுக்காக இது யூஸ் ஆகணுன்றதுக்கு போடுறது. ஓகேங்களா? ஃபினைல் அசிட்டிக் அமிலம் அதை தான் வந்து பிஏஏ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது இல்லாமல் இன்டோல் த்ரீ அசிட்டோ நைட்ரைல்னு சொல்லுவோம், ஐஏஎன் அப்படின்னு சொல்லுவோம். இது ரெண்டுமே வந்து இயற்கை ஆக்சின்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இயற்கை ஆக்சின்கள் எடுத்துக்காட்டு எது அப்படின்னு கேட்பாங்க, இல்லைன்னா செயற்கை ஆக்சின்களோட எடுத்துக்காட்டு எதுன்னு கேட்பாங்க. ஸோ வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்போ பிஏஏ அப்படின்னாலும் ஐஏஎன் அப்படின்னாலும் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இயற்கை ஆக்சினுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். ஒரு ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது இண்டோல் த்ரீ பியூட்டாரிக் அமிலம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இது வந்து இண்டோல் த்ரீ அசிட்டோநைட்ரைல், இது வந்து பியூட்ரிக் அமிலம். ஓகேங்களா? ஓகே அடுத்து இண்டோல் ப்ரொபியானிக் அமிலம், நாப்தலின் அசிட்டிக் அமிலம், two four five D trichloro phenoxy acetic அமிலம், இது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு ஒன்று. ஓகேங்களா? ஓகே இது எல்லாமே வந்து எதுக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னா செயற்கை ஆக்சினுக்கு எடுத்துக்காட்டு. நீங்கள் வந்து இயற்கை ஆக்சினை படித்து வச்சுக்கோங்க. படித்து வச்சுட்டு செயற்கை ஆக்சினை வந்து ஜஸ்ட் ரீட் பண்ணி விட்டுக்கோங்க, அப்போ ஈஸியாக தெரியும். ஓகேங்களா? அப்போ பிஏஏ ஐஏஎன் இது ரெண்டுமே வந்து இயற்கை ஆக்சினுக்கு எடுத்துக்காட்டு. ஓகே நெக்ஸ்ட் பாக்ஸ் கொஷின் பார்க்கலாம். இது செயல்பாடு. செயல்பாடுலாம் நமக்கு தேவையில்லை, உங்களுக்கு தெரியுமா மட்டும் பாருங்கள். நாளமில்லா சுரப்பி மண்டலம் மற்றும் அதன் செயல்பாடுகளை பற்றிய உயிரியல் பிரிவுக்கு பெயர் என்ன அப்படின்னா என்டோகிரைனாலஜி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ வந்து நாளமில்லா சுரப்பி மண்டலம் பற்றி படிக்கிறதுக்கு என்டோகிரைனாலஜி அப்படின்னு சொல்லி பேர். நாளமில்லா சுரப்பி மண்டலத்துடைய தந்தை அப்படின்னு சொல்லி யாரை சொல்கிறோம் அப்படின்னா தாமஸ் அடிசனை சொல்கிறோம். நாளமில்லா சுரப்பி மண்டலத்தின் தந்தை அப்படின்னு சொல்லி யாரை சொல்கிறோம்? Thomas Addison. Okay அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இங்கிலாந்து நாட்டு உடற் செயலியல் வல்லுநர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா பெய்லிஸ் அப்புறம் வந்து ஸ்டார்லிங் ரெண்டு பேர் இருக்காங்க. ஓகேங்களா? இவங்க ரெண்டு வந்து இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஹார்மோன் அப்படின்ற சொல்ல நைன்டீன் நாட் நைனில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அறிமுகப்படுத்துகிறாங்க. நைன்டீன் நாட் நைனில் வேற என்ன நம்ம பார்த்துருப்போம் அப்படின்னா மிண்டோ மார்லி பார்த்துருப்போம். ஓகேங்களா? ஸோ நைன்டீன் நைன்டி நைன் படிக்கும்போது அது சார்ந்து வேறு ஏதாச்சும் படிச்சிருந்தீங்க அப்படின்னா அங்கனுக்குள்ளே எழுதிருங்க. இதுதான் ரீகால். ரீகால் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து மறக்காது. ஓகேங்களா? மைண்ட்குள்ளே திருப்பி ரிவைன் ஆகிட்டே இருந்துச்சு அப்படின்னா அது எக்ஸாம் வரைக்கும் உங்களுக்கு ஈஸியாக ஞாபகத்தில் இருக்கும். ஓகே பாருங்கள், அவர் முதன் முதலில் கண்டறிந்த ஹார்மோனோட பேர் என்ன அப்படின்னா செக்ரெடின் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாமா? மேலும் அறிந்து கொள்வோம். மெலட்டானின் என்னும் ஹார்மோன் வந்து பினியல் சுரப்பி வந்து சுரக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ பினியல் சுரப்பியில் சுரக்கக்கூடிய ஹார்மோன் என்னன்னு கேட்டாங்கன்னா மெலட்டானின். இது வந்து கால தூதுவர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. எது? இந்த மெலட்டானின் அப்படின்றது கால தூதுவர் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. ஓகேங்களா? எப்படின்னு சொல்லலாம், காலங்கள் வந்து இந்த எக்ஸாம் வர வரைக்கும் மெல்ல போனால் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ஏன்னா டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஏனெனில் உடல் முழுமைக்கும் இரவு நேரத்தினை உணர்த்தும் பணியை இந்த ஹார்மோன் மேற்கொள்கிறது. இரவு நேரங்களில் ஒளி, அதாவது லைட்டு, குறிப்பாக வந்து குறைந்த அலைநீளம் கொண்ட ஒளி வந்து நம்ம மேலே படுறதுனால இந்த மெலட்டின் வந்து ரொம்ப கம்மியாக தான் வந்து என்ன ஆகுது அப்படின்னா உற்பத்தி ஆகுது. மெலட்டினோட உற்பத்தி வந்து குறையிறதுனால இயற்கையாக உறக்க சுழற்சி வந்து பாதிக்கப்படுகிறது. இதனால் உண்டாகும் உறக்கமின்மையின் காரணமாக வளர்சிதை மாற்ற குறைபாடு ஏற்படுகிறது. அதாவது வந்து ரொம்ப அலைநீளம் கம்மியாக இருக்கக்கூடிய லைட் வந்து நம்ம மேலே படும்போது நம்மளுக்கு அந்த தூக்கம் அப்படின்றது வந்து பாதிக்கப்படுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த பாதிக்கப்படுறதுனால நம்மளோட வளர்சிதை மாற்றம், ஏன்னா நல்லா தூங்கி இருந்துச்சா தானே வளர்சிதை மாற்றம் உடம்புல நடக்கும். அப்படி நல்லா தூங்காதனால வளர்சிதை மாற்றங்கள் நடக்காதனால அது ஒரு குறைபாடாக ஏற்படுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ கால தூதுவர் அப்படின்னா மெலட்டோனின், அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, கால மெல. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு அடுத்தது கொடுத்துருக்காங்க எட்வர்ட் சி கென்டல் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்காரு. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தைராக்சின் ஹார்மோனை படிக நிலையில் தனித்து பிரித்தெடுத்தார். ஓகேங்களா? ஸோ அதில் நைன்டீன் நாட் நைனில் வந்து என்ன பண்ணாங்கன்னா ஹார்மோன்ற சொல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அது கண்டுபிடிச்சி ஒரு அஞ்சு வருஷத்தில் என்ன பண்ணாங்க அப்படின்னா தைராக்சின் ஹார்மோன் அப்படின்றது படிக நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்லி அதை தனித்து பிரித்து எடுத்தவர் யாருன்னு பார்த்தோன்னா கென்டல். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு. இவருடைய ஃபுல் நேம் எட்வர்ட் சி கென்டல்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அடுத்தது சார்லஸ் ஹாரிங்டன், அது இல்லாமல் பார்த்தோன்னா ஜார்ஜ் பார்ஜர். ஓகேங்களா? ஸோ இவங்க ரெண்டு பேர் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தைராக்சின் ஹார்மோனோடைய மூலக்கூறு அமைப்பை எப்போ கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா நைன்டீன் டுவெண்ட்டி செவனில். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா தைராக்சின் பற்றி தான் அதிகமாக வந்து ஆய்வுகள் நடந்திருக்கு அப்படின்றது தெரியுது. ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு நாளும் தைராய்டு சுரப்பி அப்படின்றது தைராக்சினை சுரக்கிறதுக்கு எவ்வளோ அயோடின் தேவைப்படுது அப்படின்னா ஒன் டுவெண்ட்டி மைக்ரோகிராம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ ஒன் டுவெண்ட்டி மைக்ரோகிராம் அளவுக்கு அயோடின் தேவைப்படுது. அப்போ தைராய்டு வந்து எந்த மெட்டலோட சாரி எந்த இதோட தொடர்புடையதுன்னு கேட்டாங்க அப்படின்னா அயோடினோட. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு மனித இன்சுலின் ஹார்மோன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் ஃபிட்ரிக், ஓகேங்களா, பேண்டிங், அது இல்லாமல் சார்லஸ் பெஸ்ட்டு, அது இல்லாமல் மெக்லாட், இவங்க மூணு பேர் வந்து முதன் முதல்ல கண்டறிஞ்சிருக்காங்க. எது அப்படின்னா மனித இன்சுலின் ஹார்மோன். ஓகேங்களா? இன்சுலின் போடுறாங்கல்ல அதெல்லாம். ஓகேங்களா? அதெல்லாம் கண்டுபிடிச்சவங்க யார் அப்படின்னா அந்த ஹார்மோனை கண்டுபிடிச்சவங்க யார் அப்படின்னா ஃபிட்ரிக் பாண்டிங், அப்புறம் வந்து சார்லஸ் பெஸ்ட்டு, அப்புறம் மெக்லாட். எப்போ கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா நைன்டீன் டுவெண்ட்டி ஒன். ஓகேங்களா? ஜஸ்ட் ஒன் டைம் இதெல்லாம் ரீட் பண்ணாலே போதும். அங்கே ஆப்ஷன்ஸ் பார்க்கும்போது இதை ரீட் பண்ணியிருக்கோமே அப்படின்ற ஐடியா நமக்கே வந்து ஐடியா வந்து நம்ம மார்க் பண்ணிடுவோம் நம்மளை அறியாமல். ஓகேங்களா? ஸோ அதுக்கு தான் சொல்கிறேன், எந்த லெசனையுமே வந்து பெண்டிங் வைக்காம ரீடாச் பண்ணி விட்டுருங்க. ஓகே, பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜனவரி பதினொன்றாம் தேதி அன்று முதன் முதலில் நீரிழிவு நோயை குணப்படுத்துவதற்காக இன்சுலின் பயன்படுத்தப்பட்டது. இப்போ இன்சுலின் வந்து நிறைய பேர் வந்து ஊசியாக போட்டுட்ருக்காங்க. ஸோ வந்து அது ஃபஸ்ட்டு எப்போ பயன்படுத்துகிறாங்கன்னு கேட்டிருக்காங்க. நைன்டீன் டுவெண்ட்டி டூவில் ஜனவரி லெவனில் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க.
அடுத்து பார்க்கலாம். அட்ரினல் கார்டெக்ஸ் சுரக்கும் கார்டிசோல் ஹார்மோன்கள் உடலை உயிர்ப்பு நிலையில் வைத்திருக்கவும் மிகுந்த பாதிப்பு மற்றும் மன அழுத்தங்களிலிருந்து மீண்டு வரவும் உதவுகிறது. ஸோ வந்து ரொம்ப ப்ரெஷராக இருக்காங்க, மைண்ட் ப்ரெஷராக இருக்காங்க அப்படின்னா அது வந்து அதுலேருந்து வெளியே வரக்கூடியதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஹார்மோன் எதுன்னு கேட்பாங்க. எது அப்படின்னா கார்டிசோல். ஓகேங்களா? ஸோ வந்து அது எது சுரக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா அட்ரினல் கார்டெக்ஸ் தான் வந்து அதை சுரக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கார்டிசோல் அப்படின்றது உயிர்காக்கும் பணியை வந்து ரொம்ப அழுத்த நிலையில் மேற்கொள்றதுனால உயிர் காக்கும் ஹார்மோன் அப்படின்னு சொல்கிறாங்க. கால தூதுவர்னு எதை சொல்லுவோம்? மெலட்டோனின்னு சொல்லுவோம். உயிர் காக்கும் ஹார்மோனா அது கார்டிசோல். ஓகேங்களா? எது அப்படின்னா சோல். ஓகேங்களா? எஸ் லாஸ்ட்டை பாருங்களேன், சோல்னு இருக்குது. எஸ்ஓயூஎல், சோல்னா ஆன்மான்னு சொல்லுவோம்ல. ஸோ ஆன்மாவை காப்பாற்றுது, அதனால தான் அது உயிர் காக்கும் ஹார்மோன் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை சுரக்கக்கூடியது எது அப்படின்னா அட்ரினல் கார்டெக்ஸ். ஓகே, அடுத்து இந்த லெசனில் வந்து கொஷின்ஸ் வந்து கண்டிப்பாக எதிர்பார்க்கக்கூடிய ஒரு லெசன், அவ்வளோதாங்க. ஓகேங்களா? இந்த டென்த் லெசன் தான் பேர். ஆனால் பாருங்களேன், கொஞ்சம் கண்டென்ட் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ புக் பேக் கொஷினை பார்த்துடலாம். ஓகே, வாங்க பார்த்துலாம். சரியான விடையை தேர்ந்தெடு. ஜிப்ரலினுடைய முக்கியமான விளைவு என்ன அப்படின்னு இப்போ ஆக்சின்கள் அப்படிலாம் பார்த்தோம், அது மாதிரி ஜிப்ரலின் அப்படின்றது ஒன்று. ஸோ வந்து ஜிப்ரலின் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா குட்டை தாவரங்களை நீட்சி அடையிறதுக்கு பயன்படுத்தக்கூடியதான் ஜிப்ரலின். ஓகேங்களா? ஓகே, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது நுனி ஆதிக்கத்தின் மீது நேர் விளைவை உருவாக்கக்கூடிய ஹார்மோன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அது எது அப்படின்னா ஆக்சின்கள் நேர் விளைவை உருவாக்கும். ஓகேங்களா? அடுத்தது பின்வருவனவற்றில் இயற்கையாக தாவரங்களை எது வந்து காணப்படாது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எது அப்படின்னா டூ ஃபோர் டி. ஓகேங்களா? டூ ஃபோர் டி தான் இயற்கையாக காணப்படாது, மற்ற எல்லாமே இயற்கையாக காணப்படக்கூடிய ஒன்று. டூ ஃபோர் டின்றது செயற்கையாக காணப்படக்கூடிய ஒன்று. அடுத்து அவினா முளை குருத்து உரை ஆய்வு யாருனால வந்து மேற்கொள்ளப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யாருன்னு பார்த்தோன்னா வெண்ட். ஓகேங்களா? வெண்ட்டுன்றவர் தான் வந்து அந்த முளைக்குருத்தை பற்றி ஆய்வு செஞ்சிருக்காரு. வெண்டைக்காய், வெண்ட்டுனா வெண்டைக்கான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? வெண்டைக்காயில் அந்த முளைக்குருத்தை பற்றி அவர் வந்து ஆய்வு செஞ்சிருக்காரு அப்படின்ற மாதிரி சும்மா ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? அடுத்து கரும்பில் உற்பத்தியாகும் சர்க்கரையின் அளவை அதிகரிக்க அவற்றின் மீது எது வந்து தெளிப்பாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எத்திலீனை தெளிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து கரும்பு ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து எத்திலீன். ஓகேங்களா? எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா கரும்பு இருக்குது பார்த்தீங்களா? கரும்பு வந்து நம்ம என்ன பண்ணுவோம், க பொங்கலுக்கு தான் வந்து யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? பொங்கலுக்கு கரும்புலாம் சாப்பிட்டு முடிச்சு என்ன பண்ணுவோம், அந்த பால்லாம் எத்தி விட்டுற விளையாட்டுலாம் விளையாடுவோம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்தது ஆறாவது எல்ஹெச் அப்படின்னா என்ன அப்படின்னா பிட்யூட்டரியுடைய முன் கதுப்பை தான் வந்து என்னன்னு சொல்கிறோன்னா எல்ஹெச், அதாவது லுட்டிலைசிங் ஹார்மோன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்ல. அது வந்து இந்த லெசன்ஸ் வந்து ஃபுல்லாக நீங்கள் ரீட் பண்ணிட்டு வரும்போது இன்னும் நல்லாவே புரியும். ஓகேங்களா? இருந்தாலும் பாக்ஸ் கொஷினும் இதையும் பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா பாயிண்ட்ஸ் கிடைக்கும். ஓகேங்களா? சரி வாங்க பார்க்கலாம். எல்ஹெச் அப்படின்றது என்ன அப்படின்னா பிட்யூட்டரியுடைய முன் கதுப்பை தான் எல்ஹெச்னு சொல்வோம். ஓகே, செவன்த் கொஷின் பாருங்கள். செவன்த் கொஷின், கீழுள்ளவற்றுள் நாளமுள்ள சுரப்பியை வந்து அடையாளம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ நாளமில்லா சுரப்பியை வந்து நீங்கள் ரிஜெக்ட் பண்ணிங்கனாலே ஈஸியாக பண்ணிடலாம். பிட்யூட்ரி, அட்ரினல், தைராய்டு இது மூணுமே வந்து நாளமில்லா சுரப்பி. அப்போ நாளமுள்ள சுரப்பி எது அப்படின்னா உமிழ்நீர் சுரப்பி. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். கீழுள்ளவற்றை எது நாளமுள்ள சுரப்பியாகவும் இருக்கும் நாளமில்லா சுரப்பியாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எதுன்னு பார்த்தோன்னா கணையம். ஓகேங்களா? கணையம் வந்து ரெண்டுமே ரெண்டாக வந்து ஆக்ட் பண்ணும், பேங்க்ரியாஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ரெண்டு வேலையுமே செய்யும். அடுத்து கீழ்கண்டவற்றில் தலைமை சுரப்பி எதுன்னு கேட்டிருக்காங்க. தலைமை சுரப்பி எது அப்படின்னா பிட்யூட்ரி. அட்ரினல் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா அவசர கால ஹார்மோன்னு சொல்லுவாங்க. ஸோ அட்ரினல் அவசர ஆ ஆன் வருது. ஸோ ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியும்.
அடுத்தது கோடிட்ட இடம். கோடிட்ட இடம் பொறுத்த வரைக்கும் செல் நீட்சி அடைதல், நுண்ணிய ஆதிக்கம் ஆகியவற்றை உருவாக்குவதும் முதிர்தலை வந்து தடை செய்வதும் எதுன்னு பார்த்தோன்னா ஆக்சின்கள். ஓகேங்களா? ஸோ வந்து எது அப்படின்னு பார்த்தோன்னா செல்லை நீட்சி ஆக்கிறதா இருந்தாலும் சரி, நுண்ணிய ஆதிக்கத்தை இருந்தாலும் சரி, இதை தடை செய்கிறது எது அப்படின்னா ஆக்சின் அப்படின்னுவோம். அடுத்து பார்க்கலாம், தாவர உறுப்புகளில் உதிர்தல் மற்றும் கனி பழுப்பதை வந்து துரிதப்படுத்தக்கூடிய வாயு எதுன்னு கேட்டாங்க அப்படின்னா எத்திலின். ஓகேங்களா? எத்திலின் இப்போ தான் வந்து கரும்புக்கு பார்த்துருப்போம். ஓகேங்களா? அது கரும்புக்கு பார்த்துருப்போம். அதே எத்திலின் தான் இங்கே என்ன ஆகுது அப்படின்னா தாவரங்களுடைய உறுப்பு உதிர்தோ இல்லை கனி பழுப்பதையோ வந்து டக்குன்னு, ஓகேங்களா, வேகமா இப்போ வந்து மாம்பழம் ஒரு மூணு மாதத்தில் பழுக்குது அப்படின்னா அதை டக்குன்னு வந்து ஒரே மாதத்தில் பழுக்க வச்சிடும். அப்போ துரிதப்படுத்தக்கூடிய அந்த வாயு. ஓகேங்களா? அதுதான் என்ன அப்படின்னா எத்திலின். அடுத்து மூணாவது கொஸ்டின் பார்க்கலாம். இலைத்துளையை மூடச் செய்யும் ஹார்மோன் எதுன்னு கேட்டாங்க அப்படின்னா அப்சிசிக் ஹார்மோன். ஓகேங்களா? அப்சிசிக் அமிலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இலைத்துளையை மூடச் செய்யும் ஹார்மோன். ஓகே, அடுத்து பாருங்கள், ஜிப்ரலின்கள் வந்து டேஸ் தாவரங்களில் தண்டு நீட்சி அடைவதை வந்து தூண்டுது அப்படின்னு கேட்டாங்கன்னா மக்காச்சோளம் மற்றும் ஜிப்ரலின் வந்து எது எதுக்கு ஹெல்ப் பண்ணுதுன்னா மக்காச்சோளம் மற்றும் பட்டாணிக்கு ஹெல்ப் பண்ணுது. ஓகேங்களா? மாப்பா அவ்வளோதான், இது ரெண்டுக்கு தான் இது வந்து ஹெல்ப் பண்ணுது. அடுத்து நுனி ஆதிக்கத்தின் மீது எதிர்மறை விளைவு கொண்ட ஹார்மோன் எதுன்னு கேட்டிருக்காங்க, சைட்டோகைனின். ஓகேங்களா? நுனி ஆதிக்கத்தின் மீது நேர் விளைவு கொண்டது ஆக்சின். இது வந்து நம்ம அங்கே இதில் பார்த்துருந்தோம். ஓகேங்களா? இதே எதிர் விளைவு கொண்டது அப்படின்னா சைட்டோகைனின். ஓகேங்களா? ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும். நேர் விளைவு அப்படின்னா அது ஆக்சின், இதே வந்து எதிர் விளைவு அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா அது சைட்டோகைனின். ஓகேங்களா? அடுத்தது ஆறாவது, உடலில் கால்சியத்தின் வளர்ச்சிதை மாற்றத்தை எது கட்டுப்படுத்தும் அப்படின்னு கேட்டாங்கன்னா பாராதார்மோன். ஓகேங்களா? கால்சியத்தை கட்டுப்படுத்துறது எதுன்னு கேட்டாங்கன்னா பாராதார்மோன். அடுத்தது ஏழு, லாங்கர்ஹான் திட்டுகளில் உள்ள பீட்டா செல்கள் வந்து எதை உற்பத்தி செய்யும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா இன்சுலினை உற்பத்தி செய்யும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். அடுத்த கேள்வி, தைராய்டு சுரப்பின் வளர்ச்சி மற்றும் பணிகளை வந்து கட்டுப்படுத்துறது எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா டிஎஸ்ஹெச்ன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? டிஎஸ்ஹெச் என்ன பண்ணுது அப்படின்னா தைராய்டு சுரப்பியோட வளர்ச்சி, அதோட பணிகள் இது எல்லாத்தையுமே என்ன பண்ணும் அப்படின்னா கட்டுப்படுத்தும். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது ஒன்று சொல்லுங்க, டிஎஸ்ஹெச். ஓகே, அடுத்து குழந்தைகளில் தைராய்டு ஹார்மோனின் குறைவான சுரப்பி வந்து இருக்கிறதுனால அவங்கள என்ன நோய் ஏற்படும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா கிரிட்டினிசம். ஓகேங்களா? இப்போ எடுத்துக்காட்டுக்கு தைராய்டு வந்து அதிகமாக இருந்தாலும் குறைவாக இருந்தாலும் நோயின்னு சொல்கிறோம்ல, தைராய்டு சுரப்பினால கழுத்தில் வந்து கொஞ்சம் முன் கழுத்து கல்லை மாதிரி வர மாதிரி, அது மாதிரி குழந்தைகள் அது குறைவாக இருந்துச்சுன்னா ஏற்படுறது வந்து கிரிட்டினிசம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகே, அடுத்தது பார்க்கலாம். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா பொறுத்துக. பொறுத்துக பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் வந்து ஆக்சின். ஆக்சின்றது வந்து எதுக்கு வருது அப்படின்னா முளை குருத்து உரைக்கு வரும். ஓகேங்களா? முளை குருத்துன்றது நம்ம ஆல்ரெடி வந்து மேலே பார்த்தோம். என்ன முளை குருத்துன்றது பார்த்தோம், அவினா முளை குருத்து உரையாய்வு வந்து செஞ்சவர் வெண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஓகேங்களா? ஜஸ்ட் இது ஒரு ரீகால் ரீகால் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். முளை குருத்து உரை நுனி ஆதிக்கம் செலுத்துறது தான் எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய ஆக்சின். ஆக்சின்றது ஏற்கனவே எதுக்கு பார்த்தோம், நுனி ஆதிக்கத்தின் மீது நேர் விளைவை உருவாக்கும்னு பார்த்தோம். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது எத்திலின். எத்திலினை பொறுத்த வரைக்கும் எது எது பார்த்தோம், ஏற்கனவே ரெண்டு பாயிண்ட் பார்த்தோம். ஒன்று கரும்புல இருக்கக்கூடிய அந்த ஸ்வீட்டை வந்து அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்லுவோம். இன்னொன்று வந்து தாவரங்களில் இருக்கக்கூடிய உறுப்புகள் உதிர்தலோ இல்லை கனி பழுப்புதையோ வந்து துரிதப்படுத்தும். ஓகேங்களா? இந்த ரெண்டு வேலையை செய்யும்னு ஏற்கனவே பார்த்துருந்தோம். இப்போ இந்த இடத்துல வந்து எதை பற்றி சொல்லியிருக்காங்க அப்படின்னா எத்திலின் அப்படின்னா கனிகள், இதோடைய பகுதி வந்து பார்த்தோம் அப்படின்னா எதை சொல்லியிருக்காங்க அப்படின்னா பழுத்தல், கனியை வந்து பழுக்க வைக்கிறதுக்கு எது பயன்படுத்துகிறா எத்திலின்றது பயன்படுது. அடுத்தது அப்சிசிக் அமிலம். அப்சிசிக் அமிலம்ன்றது ஏற்கனவே நம்ம பார்த்தோம். எதுக்கு பார்த்தோம், இலைத்துளையை மூட செய்யும் அப்படின்னா அது வந்து அப்சிசிக் அமிலம். ஓகேங்களா?
இந்த இடத்துல வந்து எதுக்கு வருது அப்படின்றத பார்த்துலாமா? ஓகே, அப்சிசிக் அமிலம்ன்றது பசுங்கணிகம்க்கு வரும். ஓகேங்களா? அப்சிசிக் அமிலம்ன்றது பசுங்கணிகம்க்கு வரும். இது வந்து எது கூட மேட்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பசுங்கணிகம் கூட, இருங்க ஒரு நிமிஷம். ஆ பசுங்கணிகம் பசுங்கணிகம் வந்து வரும். பசுங்கணிகம்ன்றது வந்து உதிர்தல், அது கூட வந்து மேட்ச் பண்ணுவோம். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது சைட்டோகைனின். சைட்டோகைனின் அப்படின்றது வந்து எதுக்கு வரும் அப்படின்னா தேங்காயுடைய இலை இளநீருக்கு வந்து வரும். சைட்டோகைனின்றது ஆல்ரெடி எதுக்கு பார்த்தோம்னா எதிர்விளைவுன்னு பார்த்தோம். ஓகே, தேங்காயுடைய இளநீருக்கு வரும். இது வந்து எது கூட மேட்ச் ஆகும்னா செல் பகுப்பு கூட மேட்ச் ஆகும். ஓகேங்களா? அடுத்தது ஜிப்ரலின். ஜிப்ரலின்றது எதுக்கு வரும் அப்படின்னா ஜிப்ரலா பியூஜி குழாய் அப்படின்றதுக்கு வரும். இது வந்து எது கூட மேட்ச் ஆகும் அப்படின்னா கணுவிடை பகுதியுடைய நீட்சிக்கு மேட்ச் ஆகும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். இது வந்து கொஞ்சம் பார்க்கறதுக்கு என்னோட இத்தனையும் மேட்ச் பண்ணோம் அப்படின்னா ஜஸ்ட் ஒன் டைம் பாருங்கள், பார்த்தாலே தெரியும். ஓகேங்களா? அடுத்தா ஓகே, ஹார்மோன்கள் குறைபாடுகள் இதை வந்து மேட்ச் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன, தைராக்சின். தைராக்சினோட குறைபாடுனால ஏற்படுறது எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எளிய காய்டர். இதே வந்து குழந்தைகளில் கிரிட்டினிசம். அடுத்தது இன்சுலின். இன்சுலினால வந்து எந்த ஏற்படும் அப்படின்னா டயபெட்டிஸ் மெல்லிடஸ். ஓகேங்களா? சர்க்கரை நோயின்னு சொல்கிறோம், அது ஏற்படும். அடுத்து பாராதார்மோன். பாராதார்மோனை பொறுத்த வரைக்கும் டெட்டனியை வந்து ஏற்படுத்தும். ஓகேங்களா? ஸோ டெட்டனி அப்படின்ற குறைபாட்டை ஏற்படுத்தக்கூடியது எது அப்படின்னா பாராதார்மோன். அடுத்தது வளர்ச்சி ஹார்மோன். வளர்ச்சி ஹார்மோன் என்னன்னு சொல்லுவோம்னா அக்ரோமெகலி. ஓகேங்களா? அசுர் வளர்ச்சி வளர்ந்துருக்காங்கப்பா அந்த மாதிரி இருக்கிறது. ஓகேங்களா? அடுத்தது ஏடிஹெச். ஏடிஹெச் அப்படின்றது வந்து எதை ஏற்படுத்துது அப்படின்னா டயபெட்டிஸ் இன்சிபிடஸ் வந்து ஏற்படுத்தும். ஓகேங்களா? அடுத்து சரியா தவறான்னு கேட்டிருக்காங்க. செல் பகுப்பை தூண்டி கனிம ஊட்ட இடப்பெயர்ச்சியை ஊக்குவிக்கும் தாவர ஹார்மோன் வந்து சைட்டோகைனின் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது சரிதான். ஓகேங்களா? ஸோ செல் பகுப்பை தூண்டி தூண்டி தான் என்ன பண்ணும் இந்த சைட்டோகைனின் அப்படின்றது உருவாக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, சைட்டோகைனினுக்கு ஏற்கனவே ரெண்டு பாயிண்ட் பார்த்துருந்தோம். என்னென்ன பாயிண்ட் ரிவைஸ் பண்ணிடலாமா? சைட்டோகைனின்றது ஃபஸ்ட்டு என்ன பார்த்துருந்தோம்னா எதிர்விளைவை ஏற்படுத்தும்னு பார்த்துருந்தோம் இல்லையா? நுனி ஆதிக்கத்தின் மீது எதிர்விளைவை ஏற்படுத்தும். இன்னொன்று என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா சைட்டோகைனின் அப்படின்றது வந்து தேங்காய் இளநீருக்கு வந்து வரும், இதுக்கு வந்து செல் பகுப்புக்கு வந்து வரும்ன்றதை பார்த்துருந்தோம். ஓகேங்களா? அந்த செல் பகுப்பு தான் இங்கேயும் இருக்குது. ஓகே, பார்க்கலாம். ஜிப்ரலின்கள் தக்காளியில் கருவுறா கனிகளை வந்து உருவாக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கரெக்ட் தான். ஓகேங்களா? தக்காளியில் வந்து அது இருக்கும்போது ஜிப்ரலின் வந்து கருவுறா கனிகளை தான் உருவாக்குது. ஓகே, ஜிப்ரலின் அப்படின்றது நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம். ஓகேங்களா? ஜிப்ரலின்றது எதுக்கு பார்த்தோம்னா அது என்ன பாயிண்ட் அப்படின்றத ரிவைஸ் பண்ணிடலாம். ஓகே, ஜிப்ரலின்றது எதுக்கு பார்த்தோம்னா மாப்பா அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதாவது மக்காச்சோளத்துலையும் பட்டாணிலையும் வந்து தண்டு நீட்சி அடைவதை தூண்டக்கூடியது இந்த ஜிப்ரலின் தான். ஓகே, அடுத்து பார்க்கலாம். எத்திலின் இலைகள் மலர்கள் அப்புறம் கனிகள் வந்து மூப்படைவதை தடை செய்கிறதுன்னு கொடுத்துருப்பாங்க. கரெக்ட், தப்பு. ஓகேங்களா? சாரி, கரெக்டுன்னு சொல்லிட்டு தப்பு. ஏன் தடை செய்யாது, அது என்ன பண்ணும், துரிதப்படுத்தும்னு நம்ம பார்த்துடணும். இப்போ தான் பார்த்துடணும். ஓகேங்களா? ஏன்னா ரெண்டு பாயிண்ட் பார்த்துருந்தோம்ல, கரும்போட ஸ்வீட்டை அதிகப்படுத்தும், அப்புறம் வந்து உதிர்தல் மற்றும் கனி பழுப்பதை துரிதப்படுத்தும் இந்த சைட்டு அது சாரி எத்திலின் அப்படின்றத வந்து பார்த்துடணும். ஓகேங்களா? ஸோ வந்து கனிகள் பழுப்பதை வந்து இது துரிதப்படுத்தும். இங்கே தடை செய்யும் கொடுத்துருக்காங்க. ஸோ அது தப்பு. ஒரு நிமிஷம் இருங்க. சரி, ஓகே, அடுத்த பாயிண்ட் பார்க்கலாம். நாலாவது எக்ஸாப்தால்மிக் காய்டர். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய தைராக்சின் மிகை சுரப்பின் காரணமாக ஏற்படுகிறது. அதாவது வந்து இந்த காய்டர் வந்து தைராக்ஸோட மிகை அதிகமாக சுரக்கிறதுனால ஏற்படுதுன்னு கொடுத்துருக்காங்க. இது கரெக்டு தான். எக்ஸாதால்மிக் அப்படின்னாலே வந்து எக்ஸ்ட்ரா சுரக்கிறது அப்படின்றது அர்த்தம். பிட்யூட்டரி சுரப்பி வந்து நான்கு கதுப்புகளாக வந்து பிரிஞ்சிருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. இது தவறு. எத்தனை கதுப்பாக அது பிரிஞ்சிருக்கும்னா இரண்டு கதுப்புகளாக தான் பிரிஞ்சிருக்கும். அடுத்தது கார்பஸ் லூட்டியம் அப்படின்றது ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனை வந்து சுரக்கிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆன்சர் வந்து தவறு. ஏன் தவறு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இது கிராஃபியன் ஃபாலிக்கல் வந்து இது பண்ணும் அப்படின்றதா சரியானது. இது வந்து ஆன்சர் வந்து தவறாக இருக்குது. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. சந்தைப்படுத்தும் காய்கறிகளில் சைட்டோகைனனை தெளிப்பது அவற்றை பல நாட்கள் வந்து கெடாமல் இருக்க செய்யணும்னு கொடுத்துருப்பாங்க. இது கரெக்ட். ஓகேங்களா? காய்கறி மேலே சைட்டோகைனனை வந்து நம்ம தெளிக்கும் போது அது வந்து என்ன பண்ணாது, கெடாது. சைட்டோகைனுக்கு ஆல்ரெடி தேங்காயோட இளநீர்னு பார்த்ததும் செல் பகுப்பு சம்மந்தமாக வந்து சைட்டோகைனனை பார்த்தோம். சைட்டோகைனின் அப்படின்றது நுனி ஆதிக்கத்தின் மேலே எதிர் விளைவை வந்து உருவாக்கும் அப்படின்றது ஏற்கனவே வந்து சைட்டோகைனுக்கு நம்ம பார்த்துருந்தோம். இங்கே வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா இந்த காய் மேலே தெளிக்கும் போது பல நாட்கள் கெடாமல் அதை பார்த்துக்கணும்னு கொடுத்துருக்காங்க. இது கரெக்ட் தான். கனிம ஊட்ட இடப்பெயர்ச்சினால் இலைகள் மற்றும் ஏனைய உறுப்புகள் முதுமை அடைவதை தாமதப்படுத்தும். அப்போ இலை வந்து முதுமை அடைவதை தாமதப்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணுறது இந்த சைட்டோகைனின். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது பார்க்கலாம். பிட்யூட்ரி அப்படின்றது தலைமைச் சுரப்பின்னு சொல்கிறோம். கரெக்டு தானே? ஏன் கரெக்டு தான். பிற இது பிற நாளமில்லா சுரப்பிகளை கட்டுப்படுத்தும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக, ஏன்னா எல்லாத்தையும் கட்டுப்படுத்துறதுனால தான் அதுக்கு பேர் பேர் நம்மளுக்கு இந்த பிட்யூட்ரி ஹார்மோன் வந்து எல்லாம் கட்டுப்படுத்துனால தான் தலைமை சுரப்பின்ற பேரே இருக்குது. அப்போ அது கரெக்ட் தான். டயபிட்டிஸ் மெல்லிட்டஸ் அப்படின்றது ரத்த சர்க்கரை அளவை அதிகரிக்கிறதுனால வருது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. கண்டிப்பாக. ஓகேங்களா? ஏன்னா இன்சுலின் ஃபுல்லாக இப்போ தானே பார்த்தோம் டயபிட்டிஸ் மெல்லிட்டஸ்க்கு. ஓகே, அப்போ வந்து டயபிட்டிஸ் மெல்லிட்டஸ் அப்படின்னா ரத்த சர்க்கரை அளவு அதிகரிக்கும் போது உருவாக்காது. இன்சுலின் ரத்த சர்க்கரை அளவை குறைக்கிறது, அதாவது அதிகரிக்கும் போது வந்து அந்த இடத்துல இன்சுலின் நம்ம பயன்படுத்துவோம், ரத்த சர்க்கரையை குறைக்கும்னு கொடுத்துருக்காங்க. இது கரெக்டு தான். ஆனால் இது இதுக்கான காரணமாக இதில் வந்து என்ன பண்ணல, கொடுக்கல. ரெண்டுமே கரெக்டு தான், கூற்றும் கரெக்டு தான், காரணம் சரி தான். ஆனால் இதுக்கெல்லாம் பாருங்களேன், தலைமை சுரப்பின்னு ஏன் அழைக்கிறோம் அப்படின்ற காரணத்தை கீழே கொடுத்துருந்தாங்க. ஆனால் இது வந்து ரத்த சர்க்கரை அளவை ஏன் அதிகரிக்குதுன்னு கொடுக்கல, அதுக்கு ஆப்போசிட்டாக குறைக்கிறதை கொடுத்துருக்காங்க. அப்போ இதுவும் சரிதான், ஆனால் இதுவும் சரிதான். ஆனால் அதுக்கான காரணம் இது கிடையாது அப்படின்றது இது சரி. ஓகேங்களா? மற்றதுக்கெல்லாம் வந்து அதுக்கான காரணமாக கொடுத்துருந்தாங்க. அவ்வளோதாங்க. ஓகேங்களா? அவ்வளோதான். அடுத்து வேறு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இங்கே வந்து வெள்ளரியில் ஆண் மலர்கள் உற்பத்தி ஆவதை தூண்டக்கூடிய ஹார்மோன் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஜிப்ரலின். ஓகேங்களா? ஸோ இது வந்து கொஞ்சம் தெரிஞ்சுக்க வேண்டியது, மற்றதெல்லாம் வந்து அர நார்மலாக இருக்காது. ஆனால் இது வந்து என்ன பண்ணணும், தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இந்த ஒன்று மட்டும் சொல்கிறேன். ஓகேங்களா? வெள்ளரியில் ஆண் மலர்கள் வந்து உற்பத்தி ஆவதை தூண்டக்கூடியது எதுன்னு கேட்டாங்க அப்படின்னா ஜிப்ரலின். அவ்வளோதாங்க. இந்த லெசனை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய புக் பேக் கொஷின்ஸ் அண்டு இருக்கக்கூடிய பாக்ஸ் கொஷின்ஸ் இவ்வளோ தான். ஓகேங்களா? ஸோ ச ஒருவேளை இந்த லெசன் வந்து டஃப்னு நினச்சி நீங்கள் பார்க்காம போயிருந்தீங்கன்னா இப்போ எவ்வளோ டீட்டெயில்ஸ் வந்து புதுசாக கற்றுருக்கீங்கன்னு பாருங்கள். அதனால தான் எந்த லெசனுமே வந்து ஸ்கிப் பண்ணிட்டு மட்டும் போயிடாதீங்க. ஓகேங்களா? சரி வாங்க, இப்போ வந்து நான் அதுலேருந்து ஒரு சில கொஷின்ஸ் கேட்குறேன். உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். தெரிலனா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? ஃபஸ்ட் டைம் இப்போ தான் படிக்கிறீங்க, தப்பில்லை. ஓகேங்களா? ஓகே, அடுத்து பார்க்கலாமா? சரி வாங்க, ஃபஸ்ட் கொஷின், தலைமை சுரப்பி அப்படின்னு சொல்லி எதை சொல்லுவோம்? ஓகேங்களா? ஃபஸ்ட்டு. செகண்ட் என்ன அப்படின்னா கால தூதுவர் அப்படின்னு சொல்லி எதை சொல்லுவோம்? ஓகேங்களா? அடுத்து மூன்று, அவசர கால ஹார்மோன் அப்படின்னு சொல்லி எதை சொல்லுவோம்? ஓகேங்களா? இது மூன்றாவது. அதுக்கு அடுத்தது வந்து நான்காவது கேள்வி. நான்காவது கேள்வி என்ன அப்படின்னா அந்த நுனி ஆதிக்கம்னு ஒரு கொஷின் பார்த்தோம்ல, ஒரு நிமிஷம் இருங்க, கொஷின் ஞாபகம் இல்லை. ஆ நுனி ஆதிக்கத்தின் மீது நேர் விளைவை உருவாக்கக்கூடியது எது, எதிர் விளைவை உருவாக்கக்கூடியது எது? ஓகேங்களா? நேர் விளைவை ஏற்படுத்தக்கூடியது எது, எதிர் விளைவை ஏற்படுத்தக்கூடியது எது? இதெல்லாம் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா ரீகால் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ரீகால் பண்ணி பார்த்துட்டு ஆன்சர் தெரிலனாலும் தப்பில்லை, தெரிஞ்சாலும் ஓகே. ஓகேங்களா? இந்த வீடியோ பற்றினா உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.